சந்தனம் மணக்குது கற்பூரம் ஜொலிக்குது சந்தனம் மணக்குது கற்பூரம் ஜொலிக்குது கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது நித்தமும் பாலிலே நீராட்டுவோம் பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம் நித்தமும் பாலிலே நீராட்டுவோம் பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம் திருநீரின் தத்துவம் தந்தை என்போம் அதில் திகழும் குங்குமத்தை அண்ணன் என்போம் திருநீரின் தத்துவம் மணக்குது ஜொலிக்குது கந்தகிரி கோவில் வந்தால் நன்மை எல்லாம் நடக்குது பன்னிரு விழிகளில் மை தீட்டுவோம் ஓ பன்னிரு செவிகளில் நகை பூட்டுவோம் பன்னிரு விழிகளில் மை தீட்டுவோம் ஓ பன்னிரு செவிகளில் நகை பூட்டுவோம் திருமார்பில் ஒளி வீசும் கவசமிட்டு தேன் சிந்தும் உள்ளைப்பூ மலை அணிவோம் திருமார்பில் ஒளி வீசும் கவசமிட்டு தேன் சிந்தும் உள்ளைப்பூ மாலை அணிவோம் விரலுக்கு மோதிரம் பவளத்திலே கையில் விளையாடும் கையில் விளையாடும் கங்கணங்கள் வைரத்திலே தங்கத்திருப்பாதம் வணங்கும் போது தங்கத்திரு திருப்பாதம் வணங்கும் போது பெருகின்ற எழையது பெருகின்ற சுகத்திற்கு இலையது சந்தனம் மணக்குது கற்பூரம் ஜோலிக்குது கந்தகிரி கோ கட்டி மயில் மீது மன்னனை இருக்க வைத்து ஏழு ஸ்வரம் பாடும் கிங்கினி சலங்கை கட்டி வெற்றி வேலும் முடி சூட்டுவோம் சந்தனம் மணக்குது கற்பூரம் ஜொலிக்குது கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது நன்மையெல்லாம் நடக்குது நன்மையெல்லாம் நடக்குது நன்மை